அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மாசி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை பஞ்சமி என்கிற வசந்த பஞ்சமி. இந்த வசந்த பஞ்சமியில நம் வாழ்வை வசந்தமாக மாற்றக்கூடிய வழிபாடும், நம் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க வழிபாடை, ஒரு சிறப்பு சக்தி வாய்ந்த வழிபாடை நம் இல்லத்தில் எளிமையான முறையில் எவ்வாறு செய்வதென்று பற்றியும், அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். இது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு பூஜை. நம்ம குழந்தைங்க எப்போ கல்வியில சிறந்து விளங்கணும், நல்லா தெளிவா பேசி ஒரு அறிவாளியா திறமையாளியா மாற்றுறதுக்கு இந்த வசந்த பஞ்சமியில எளிமையான முறையில நம்ம இல்லத்திலே இந்த வழிபாடு செய்தா நம் குழந்தைங்க ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்வையே ஒரு வசந்தமாக மாற்றக்கூடிய ஒரு வழிபாடு. அதனால இந்த வழிபாடை தவறாம மிஸ் பண்ணாம உங்க இல்லத்தில் செய்து அதனுடைய முழு பலனையும் பெறுங்க. இப்ப அந்த வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும், எப்படி அதை தொடங்கணும்ன்றது நம்ம ஒண்ணு ஒண்ணா தெரிஞ்சுக்கணும். பஞ்சமி வழிபாடுன்றது நம் வாழ்வை வளமாக்கும் ஒரு வழிபாடுன்றதே சொல்லப்படுகிறது. வாராகி அம்மாவை இந்த வசந்த பஞ்சமியில நம் மனதார வழிபடும் போது நம் வாழ்க்கையை வளமாக மாற்றி கொடுப்பாள், நம் வாழ்வை வசந்தமாக மாற்றுவாள். நம் வாழ்வில் மாற்றத்தை கூட ஏற்றமாக மாற்றக்கூடியவள் வாராகி. அன்பிலும் சரி கருணையிலும் சரி ஆதரித்து அருள்வதிலும் மழைக்கு நிகரானவள் வாராகி. பஞ்சமியில வாராகியை விளக்கேற்றி நாம் வழிபடும் போது நம் வாழ்வில் இருக்கும் பஞ்சத்தை எல்லாம் போக்கக்கூடியவள். எவர் ஒருவர் வளர்பிறையில் வாராகியை மனதார வேண்டி வழிபடுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் ஏற்றத்தை தரக்கூடியவள் வாராகி. அவங்க வாழ்வையை உயர செய்பவள் வாராகி. நம் எதிரிகளை எல்லாம் அழித்து நம் வாழ்வை மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தந்தருள்பவள் வாராகி. இப்ப அம்மாவுக்கு பஞ்சமி என்ற பெயர் எப்படி வந்தது அப்படின்றது பாத்தீங்கன்னா, பஞ்ச கிரதயங்களான சிருஷ்டி, சிஸ்தி, சம்காரம், திரியோதனம், அனுகிரகம் என்ற 5 கிரதயங்களில் ஐந்தாவதான அனுகிரகம் என்னும் ஆத்ம வித்தையை அருளும் ஆருண்ய ரூபம்தான் வாராகி. இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த இந்த அம்மாவை நம்ம பஞ்சமி என்று பெயர் அம்மாவுக்கு வந்தது. இவ்வளோ அற்புதங்கள் நிறைந்த இந்த பஞ்சமி திதியில, அதுவும் வசந்த பஞ்சமியில இந்த வழிபாடு செய்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நற்பலன்கள் தேடி கிடைக்கும். இந்த வசந்தி பஞ்சமின்றது சரஸ்வதி அம்மா அவதரித்த நாளாக இருப்பதனால் நம் குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கும் இன்னும் மேன்மேலும் முன்னேற்றத்தை அடைவதற்கும் ஒரு சிறப்பான பூஜை வாராகி அம்மாவுக்கு செய்ய போறோம். வாராகி அம்மாவே சரஸ்வதி அம்மா, வாராகி அம்மாவே லட்சுமி தேவி, எல்லா அவதாரமும் கொண்டவள் வாராகி. அதனால நம்ம சரஸ்வதி தேவியை வாராகி அம்மாவை நினைச்சு இந்த வழிபாடு செய்தால் நம் இல்லத்தில் வளமான வாழ்வு கிடைப்பதோடு சேர்த்து நம் குழந்தைகள் கல்வியில் முன்னேற்றம் அடைய முடியும். அவ்வளவு சிறப்பான பூஜை இந்த வசந்த பஞ்சமியில செய்தா அனைத்து நற்பலன்களையும் நம்மளால் பெற முடியும். அழகும் அருளும் வெற்றியும் உடையவள் வாராகி. இச்சிறப்புகள் வாய்ந்த இந்த வாராகி தேவியை புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே வழிபட முடியும். இவர்களது வழிபாட்டு மிகவும் ஒரு பாதுகாப்பானது. இவள் எப்போதும் நேரில் காட்சி தரமாட்டா. ஆனா சொப்பனத்தில் நம் சந்தேகங்களுக்கு பதில் அளிப்பா. எத்தனை முறை நம்ம வாராகிய கூப்பிட்டாலும் அத்தனை முறை அம்மா நம்மளுக்கு பதில் அளிப்பா. அவ்வளவு அற்புதங்கள் நிறைந்தவள் தான் வாராகி. வாராகி அம்மாவை நம்ம உண்மையா தொழுது வணங்கினா நம்ம மன அடக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவளது அருளும் குணம் தாராளமா இருக்கும். அதனால்தான் இந்த பஞ்சமியில அம்மாவுக்கு ஒரு அதீத சக்தி இருக்கும், தாராள குணம் இருக்கும். நம்ம எது கேட்டாலும் அம்மா உடனடியா கொடுத்துருவா. வாராகி அம்மாவை இந்த பஞ்சமி திதியில முழு மனதோடு விரதம் இருந்து அம்மா வழிபட்டு பாருங்க. உங்க வாழ்க்கை ஒரு வளமையாவும் செழுமையாவும் மகிழ்ச்சியாவும் இருக்கும். அவ்வளவு அற்புதங்கள் அம்மா நடத்தி காட்டுவா. இப்போ அம்மா பத்தி நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சிறப்பு பூஜையை எவ்வாறு செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். பஞ்சமி எப்ப தொடங்கிக்குதுன்னு பாத்தீங்கன்னா 13/2/2024 செவ்வாய்க்கிழமை மதியம் 2:41 பஞ்சமி தொடங்கி 14/2/2024 மதியம் 12:09 முடிவடைகிறது. அதனால இந்த வசந்த பஞ்சமி நம்ம வாராகி அம்மாவுக்கு எப்ப வழிபடணும்னு பாத்தீங்கன்னா 13ஆம் தேதி இரவு, அதாவது 13/2/24 இரவு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இந்த வழிபாடு செய்யணும். செவ்வாய் ஓரை எப்போ வருதுன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணிலிருந்து 9 மணி வரையும் செவ்வாய் ஓரை இருக்கு. அதனால இந்த பூஜையை செவ்வாய் ஓரையில வழிபாடு செய்தால் நம்மளுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் தீர்வதோடு நம் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. நம் வாழ்க்கை ஒரு வளமா இருக்கும். அந்த வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றது இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாடு தான் என்னன்னு பண்ணணும் பாத்தீங்கன்னா, தரையை நல்லா பன்னீர் கொண்டு சுத்தம் செஞ்சுக்குங்க. செஞ்சுட்டு அரிசி மாவு கொண்டு ஒரு அழகான ஒரு சின்ன கோலம் போட்டுக்குங்க. போட்டு இப்போ வாராகி அம்மா போட்டோ இருந்தா சுத்தம் செஞ்சு போட்டோல பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. போட்டோ இல்லைன்னா ஒரு அகல் வச்சு ஒரு மஞ்சள் வைத்து நீங்க பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. இப்போ அம்மாவுக்கே உண்டான செவ்வரளி பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்தா ரொம்ப சிறப்பானது. அம்மாவுக்கு ரொம்ப விருப்பம் செவ்வரளி பூ. அது கிடைக்கலனா கூட மஞ்சள் நிறத்திலான இந்த வசந்த பஞ்சமியில சரஸ்வதி அம்மாவுக்கு மஞ்சள் நிறம் ரொம்ப விருப்பம். அதனால நீங்க மஞ்சள் பூக்கள் கொண்டு கூட வாராகி அம்மாவை சரஸ்வதி அம்மா தேவியை நினைச்சு நம்ம வழிபாடு செய்ய போறோம். அதனால மஞ்சள் மாலை கூட நீங்க செலுத்துறது ரொம்ப சிறப்பானது. அம்மாவுக்கு நெய்வேத்தியமா பானகம் வச்சிருக்கேன். மண்ணால் விளையக்கூடிய பொருட்கள் அம்மாவுக்கு ரொம்ப விருப்பம். அதனால கிழங்கு வகைகளை வச்சிருக்கேன். தன தானியத்துக்கு அதிபதியா இருக்கிறதுனால அம்மாவுக்கு நவதானியத்தை வச்சிருக்கேன். அம்மாவுக்கு ரொம்பவே விருப்பமானது மாதுளை பழம், அதனால மாதுளை பழம் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பஞ்ச விளக்குகள் ஏற்ற போறோம். நம் வாழ்வில் இருக்கும் பஞ்சத்தை போக்கக்கூடிய வாராகி. அதனால இந்த பஞ்சமியில இந்த பஞ்ச விளக்குகள் ஏற்றினா நம் பஞ்சங்கள் எல்லாம் இன்பமாய் மாறும். அதனால இந்த பஞ்ச விளக்குகள் ஏற்ற போறோம். அதுக்கப்புறம் எந்த ஒரு பூஜை செய்யினாலும் நம்ம விநாயகர் வழிபாடு செஞ்ச பிறகுதான் அந்த பூஜை நிறைவாகும். அதனால நம்ம விநாயகர் வச்சிருக்க. விநாயகர் சிலை இல்லைன்னா நீங்க மஞ்சள்ல கூட விநாயகர் பூச்சி வச்சுக்கலாம். இப்ப என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, பஞ்சமின்னு சொன்னாவே நம்ம தேங்காய் தீப வழிபாடு தான். இப்போ நம்மளுக்கு இந்த செவ்வாய் ஓரையை கிடைச்சிருக்கிறதுனால இந்த செவ்வாய் ஓரையில நம்ம இந்த தீபம் ஏற்றி வழிபடுறதுனால நம்ம வாழ்வில சொந்த வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், சொத்து வழக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட இந்த வழிபாடு செய்ய போறோம். எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோலம் போட்ட பிறகு ஒரு வாழலை எடுத்துக்குங்க. வாழலையை நல்லா சென்டர்ல இப்படி வச்சிடுங்க. வச்சிட்ட பிறகு இப்போ நம்ம வெற்றிலை தீபம் ஏற்ற போறோம். வெற்றிலையில இந்த வாழையில நல்லா வச்சுட்டு அது மேல பச்சரிசி கொட்டி நம்ம தேங்காய் வச்சு தீபம் ஏற்ற போறோம். இப்போ பாருங்க, இப்போ 5 வெற்றிலை வச்சிருக்கேன். 5 வெற்றிலை வச்சுட்டு அது மேல பச்சரிசி கொட்டியிருக்கேன். பச்சரிசி கொட்டி இப்போ தேங்காவை ரவுண்ட் ஷேப்ல வெட்டிக்கிங்க. வெட்டிட்டு இப்போ சுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சுடுங்க. வச்சுட்டு இது நடு சென்டர்ல வைங்க. இந்த வெற்றிலைன்றது நம் வெற்றிகளை அளிக்கக்கூடிய இலை. அதனால நம் வாழ்வில் நிலம் சம்பந்தப்பட்டையும் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீர்வதற்கு இந்த வெற்றிலை தீபம் செவ்வாய் ஓரை நேரத்துல ஏற்றுவதனால் நம்மளுக்கு அனைத்து நற்பலன்களும் தேடி கிடைக்கும். இப்போ சிவப்பு திரிப்பு கொண்டு நம்ம பஞ்ச விளக்குகளையும் இந்த தீபங்களையும் ஏற்றிடலாம். இப்போ அம்மாவுக்கு பஞ்ச விளக்குகள் ஏற்றிட்டோம். பஞ்ச விளக்கு ஏற்றிட்ட பிறகு இந்த வெற்றிலையில பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சு தேங்காய் தீபம் ஏற்றிட்டோம். இது மாதிரி நம்ம ஏற்றுறதுனால நம் வாழ்வில் இருக்கும் எதிரிகள் தொல்லை நீங்கும். அது மட்டும் இல்லாம சொந்த வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அனைத்தும் தீரும் இந்த தீப வழிபாடுனால. அது மட்டும் இல்லாம இந்த வசந்த பஞ்சமியில நம் குழந்தைகள் நன்றாக படிக்கவும் நம் வாழ்க்கை வசந்தமாக இருக்கவும் ஒரு சக்தி வாய்ந்த விளக்கு ஏற்றணும். அது என்ன விளக்குன்னு பாத்தீங்கன்னா வெல்லம் விளக்கு தான். வெல்லம் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கி அது கொஞ்சம் நடுவுல குழி பண்ணி அதுல கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊத்தி தீபம் ஏற்றுங்க. கொஞ்சம் பச்சரிசி கீழே கொட்டிடுங்க. கொட்டிட்டு அது மேல நீங்க வெல்லம் வைத்து அது கொஞ்சம் குழி மாதிரி பண்ணி திரிசல் போட்டு இந்த தீபம் ஏற்றுங்க. இது மாதிரி இந்த வெல்லம் தீபம் ஏற்றதுனால நம்ம குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. எப்போதும் முதல் மார்க் எடுப்பாங்க. தவறாம இந்த வழிபாடு இந்த வசந்த பஞ்சமியில செஞ்சிடுங்க. அதுவும் செவ்வாய் ஓரையில செய்யறது ரொம்ப சிறப்பானது. குழந்தைகள் ஆரோக்கியத்துக்கும் இது ஒரு முக்கியமான வழிபாடுன்றது சொல்லப்படுகிறது. இந்த தீபங்கள் ஏற்றதுனால நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் நீங்கிடும், செல்வ செழிப்பு உண்டாகும், நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து பஞ்சங்களும் தொலைந்து போகும். அவ்வளவு அற்புதமான வழிபாடு. இந்த பூஜையை இந்த மாசி மாதத்தில் வருகின்ற இந்த வசந்த பஞ்சமியில தவறாம செஞ்சிடுங்க. உங்க வளமான வாழ்க்கைய எப்போதும் சிறப்பா மாற்ற இந்த பஞ்சமியில இந்த வழிபாடு செய்து அதனுடைய முழு பலனையும் பெறுங்க.
இப்போ அம்மாவுக்கு நம்ம ஆர்த்தி காட்டி அர்ச்சனை செஞ்சிடலாம். இப்போ அம்மாவுக்கு ஆர்த்தி காட்ட போறோம். அம்மாவுக்கு ஆர்த்தி காட்டிடலாம். ஓம் வாராகி போற்றி, பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம் ஓம் வாராகி போற்றி, பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம் ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம் ஓம் ஸ்ரீ ஹரீம் கிளீம் வாராகி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ ஹரீம் கிளீம் வாராகி தேவியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹரீம் கிளீம் வாராகி தேவியே நமக. அம்மாவை இந்த நேரத்துல முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. எங்க வாழ்க்கையை வசந்தமா மாற்றுமா, எங்களுக்கு நோய் நொடியின்றி ஆரோக்கியத்தை கொடுமா, என் குழந்தைங்களுக்கு ஒரு பேச்சு திறமையை கொடுத்து எக்ஸாம்ல முதல் மார்க் எடுக்க நீ வழி செய்யுமா, எங்கள் வாழ்க்கையில பஞ்சம் என்ற பேருக்கே இடம் கொடுக்காத அளவுக்கு எங்களுக்கு அருளாசி வழங்குமான்னு சொல்லி அம்மாவை மனம் உருகி வேண்டி கேளுங்க. இந்த வசந்த பஞ்சமியில அம்மா எது கேட்டாலும் அள்ளி அருளக்கூடிய தாராள மனம் கொண்டவள். அதனால வாராகிய முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுங்க. அம்மா நம்மளிடம் ஒரு பாசத்தை அளிப்பதில் ஒரு தாயை போல சிறந்தவள். அதனால நம்ம எந்த அளவுக்கு நம்ம வாராகிய முழு மனதோடு பாசம் காட்டி வழிபடுகின்றோமோ அந்த அளவுக்கு நம் வாராகி நம்ம கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லி நம்ம வாழ்க்கைய ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக மாற்றக்கூடியவள் தாயி. அதனால இந்த நேரத்துல நம்ம இந்த வழிபாடு செஞ்சு அதனுடைய முழு பலனையும் பெற வேண்டும். இப்போ வாங்க அந்த அர்ச்சனையை நம்ம செஞ்சிடலாம். இப்போ அர்ச்சனை செய்யறதுக்கு என்ன வேண்டும் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் தான். இந்த கஸ்தூரி மஞ்சள் எடுத்து அம்மாவுக்கு இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரித்து அந்த மஞ்சளை உங்க குழந்தைகளுக்கும் நீங்களும் இட்டுட்டு வாங்க. உங்க வீட்டுல நடக்கும் ஒரு அதிசயத்தை நீங்களே பார்ப்பீங்க. இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்க மோதிர விரலும் கட்டை விரலும் கொஞ்சோண்டு மஞ்சள் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இப்போ அந்த மந்திரத்தை உச்சரிங்க. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்போ நான் உங்க ஒரு வாட்டி சொல்றேன் எப்படி அர்ச்சனை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீம் பஞ்சமி சர்வ சித்தி மாதா மம கிரகமே தன சம்ருத்தியம் தேஹி தேகிமா. ஸ்ரீம் பஞ்சமி சர்வ சித்தி மாதா மம கிரகமே தன சம்ருத்தியம் தேஹி தேகிமா அப்படின்னு சொல்லி அம்மாவை முழு மனதோட ஒரு 108 முறை இந்த அர்ச்சனையை செய்யுங்க. செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அந்த மஞ்சளை நீங்க பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அந்த மஞ்சளை தினமும் உங்க குழந்தைங்களுக்கு வச்சுட்டு வாங்க. நீங்களும் உங்க திருமாங்கல்யத்திலும் நெற்றியில எடுத்துட்டு வந்தா உங்க வாழ்வில எல்லாமே வெற்றி தான். இப்போ நீங்க ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் வந்து உங்களுக்கு திருப்பி கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அப்படி இருக்கும் சூழ்நிலையில இந்த மஞ்சளை நீங்க நெற்றியில இட்டுட்டு அவங்க கிட்ட போய் அந்த கடனை கேட்டு பாருங்க. உங்களுக்கு அந்த பணம் விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஏதோ ஒரு செயலுக்கு வெளியே போறீங்கன்னா அந்த மஞ்சளை வச்சுட்டு போங்க, உங்களுக்கு கட்டாயம் அந்த செயல் வந்து வெற்றி கிடைக்கும். பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடத்தி கொடுத்த இந்த மஞ்சள் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால இந்த வழிபாடை இந்த வசந்த பஞ்சமியில நீங்க செய்து அதனுடைய முழு அருளையும் பெறுங்க.
எப்போதும் வாராகி தாயுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க நான் முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதி விரைவில் உங்களை ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் வாராகி போற்றி.